அனைவருக்கும் வணக்கம். சாப்பாடு வீடியோ பார்த்தலாம். இன்னைக்கு காலைல வந்து பார்த்திங்கன்னா கேரட் சட்னி, மத்தியானம் வந்து பார்த்திங்கன்னா கீரை. அந்த கீரை வந்து பார்த்திங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரை நல்லா பருப்புனா போட்டு நல்லா கடைஞ்சாங்கப்பா. கடைஞ்சி வந்து பார்த்திங்கன்னா நல்லா செம்மையாகவே இருந்தது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மத்து போட்டு நல்லா கடைஞ்சி, இது உடம்புக்கு நல்லது. கீரை வந்து வாரத்தில் ஒரு நாளாவது இந்த கீரை வந்து எடுத்துக்கணும். ஆனால் உடம்புக்கு ரொம்ப நல்லது. சரி, முடிஞ்சிச்சு. காலையில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுட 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 இட்லிங்க. இட்லி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கேரட் சட்னி. இன்றைக்கி காலையிலே வந்து கேரட் சட்னி நல்லா சாப்பிட்டு முடிச்சாச்சு. தோட்டத்தில் வந்து பார்த்தா எலுமிச்சம்பழம் நல்லா காய்ச்சிருந்தது. சரி, அதில் ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம்னு சொல்லி ஃபோட்டோ எடுத்தேன். அப்படியே வந்து மதியானம் வந்து பார்த்திங்கன்னா கீரை, அதுக்கு சைடிஷ் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் கறி நல்லா பெரட்டி போட்டு நல்லா செம்மையாக சாப்பிட்டோம். நல்லாவே இருந்துச்சு. நல்லா இப்போ பாருங்கள், சிக்கன் எப்படி இருந்தது பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? பிடிச்சிருந்தா கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, பாய்.